vallarai keerai chutney. இன்றைக்கி கடைகளில் வந்து தடிமனாக டார்க் க்ரீனாக ஒரு இடம் ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கிது. அது நாட்டு வல்லாரை கிடையாது, அது ஹைப்ரிட். அது இல்லாமல் அது ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி உள்ளது. இதை மாதிரி கலரில் கிடைக்கிறது தான் ஒரிஜினல் வல்லாரை. இந்த வல்லாரைக்கீரை கிடச்சிதுனாக்கா அதோடைய காம்பு பகுதியில் எடுத்து இலையை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் சட்னி செய்யறதுக்கு. இதனால் கழுவி நான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். காரத்துக்கு நான் ஒரு 5 மிளகா சேர்த்துருக்கேன், ஒரு 15 பல்ட்ட பூண்டு, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 20 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லைன்ற பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது லைட்டாக சிறு கசப்பு சில கீரைங்களில் இருக்கும், இதில் சுத்தமாக தெரியவேணா நீங்கள் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். புளி இதுக்கு சேர்க்கக்கூடாது, அதில் மருத்துவ குணம் போயிடும். அதனால் தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுது. இப்போ இதை ஆற வச்சிடலாம். திரும்ப ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டும் நல்லா கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க கீரை அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கீரை சீக்கிரமாகவே வதங்கிடும். நல்லா சுருண்டு வர அளவுக்கு, அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். இது ஒரு பாக்கெட் ஒரு கட்டு கீரை இது. இப்போ நல்லா வதக்கியாச்சு. நம்ம நல்லா சுருண்டு வந்த பிறகு இப்போ நான் அரை மூடி தேங்காய், ஒரு மூடி தேங்காயில் பாதி எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த தேங்காய் அது கூட சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம், ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வழவண்டமாக கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல தான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடித்த உடனே நான் சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துடலாம். நம்மளுடைய டேஸ்டியான வல்லாரை சட்னி ரெடி. இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லிக்கு இதை வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் நல்லா சாஃப்டான இட்லி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா வல்லாரை சட்னி கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. அதே மாதிரி கீரையை பார்த்து வாங்குங்க, டார்க் க்ரீனாக உள்ளது வாங்காதீங்க, அது ஹைப்ரிட். அது இல்லாமல் அது வந்து குரோட்டன்ஸ் வெரைட்டி சேர்ந்தது. இந்த மாதிரி கீரையை பார்த்து கொஞ்சம் மொசு மொசு இலை மாதிரி இருக்கும், இது சாஃப்டாக இருக்கும். அந்த இலையை வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.